Hi friends, welcome back to Sushant Sahana's World. So இன்னைக்கு சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏ வரிசை வாய்ப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு மெய் எழுத்து கூட உயிரெழுத்து சேரும்போது பிறக்கிற எழுத்துக்கு பேர் உயிர்மெய் எழுத்து. ஸோ இப்போ இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெய்யெழுத்து மேலே இருக்க புள்ளி இருக்குல்ல, இந்த புள்ளி மறைஞ்சிட்டு இந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு ஒற்றை கொம்பு குறியீடா வந்து உட்காந்துக்கும். ஸோ இப்போ இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது முதல்ல ஒரு ஒற்றை கொம்பு வந்துட்டு க வரும்போது இது கேயா மாறும். ஸோ இங் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஏங்கிற உயிரெழுத்து சேரும்போது ஞே. இச் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஏங்கிற உயிரெழுத்து சேரும்போது ஒற்றை கொம்பு முதல்ல வந்துட்டு புள்ளி மறைஞ்சு ச சே. இன்ச் பிளஸ் ஏ ஒற்றை கொம்பு போட்டுட்டு போட்டா ஞே. இட்டு கூட ஏ சேரும்போது டே. இன்னு கூட ஏ சேரும்போது நே. இத்து கூட ஏ சேரும்போது என்னாகும்? தே. இந்து கூட ஏ சேரும்போது நே. இப்பு கூட ஏ சேரும்போது பே. இம்மு கூட ஏ சேரும்போது மே. ஈ கூட ஏ சேரும்போது ஏ. இர் கூட ஏ சேரும்போது ரே. இல் கூட்டல் ஏ லே. இவ் கூட்டல் ஏ வே. இல் கூட்டல் ஏ லே. இல் கூட்டல் ஏ லே. இர் கூட்டல் ஏ ரே. இன் கூட்டல் ஏ நே. மெய்யெழுத்து கூட ஏங்கிற உயிரெழுத்து வந்து சேரும்போது இந்த மெய்யெழுத்து மேல இருக்க புள்ளி மறைஞ்சிட்டு இந்த ஒற்றை கொம்பு வந்து எழுத்துக்கு முன்னாடி அமர்ந்துக்கும். ஸோ நம்ம இப்போ பார்த்த இந்த ஏ வரிசை வாய்ப்பாடு உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.